தமிழ் சினிமாவில் காமெடி என்றால் நினைவுக்கு வரும் நபர்களில் ஒருவர் கவுண்டமணி. நொடிக்கு நொடி கவுண்டர் கொடுக்கும் அவரது ஸ்டைலால் கவுண்டர் மணி என்ற அவரது பெயர் காலப்போக்கில் கவுண்டமணி என்றானது. இவருடைய மனைவியின் பெயர் சாந்தி. இந்த தம்பதியினருக்கு இரண்டு பெண் பிள்ளைகள் இருக்கின்றனர். இந்த நிலையில் ஐந்தாம் தேதி கவுண்டமணியின் மனைவி சாந்தி உடல்நலக் குறைவால் காலமானார். இவரது திடீர் மறைவுக்கு திரையுலகினர், அரசியல் கட்சி தலைவர்கள், ரசிகர்கள் என்று பலரும் இரங்கல் தெரிவித்துள்ளனர். அந்த வகையில் நடிகரும் தமிழக வெற்றி கழக தலைவருமான விஜய் தேனாம்பேட்டையில் உள்ள நடிகர் கவுண்டமணியின் வீட்டிற்கு சென்று அவரது மனைவி சாந்தியின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். பின்னர் கவுண்டமணியை கட்டி அணைத்து ஆறுதல் கூறினார். இது தொடர்பான புகைப்படங்களும் வீடியோக்களும் சமூக வலைதளங்களில் அதிகம் பகிரப்பட்டது. இந்த நிலையில் கவுண்டமணியின் மனைவிக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு விஜய் தனது காரில் ஏற சென்றபோது அவர் சிரித்ததாக சமூக வலைதளங்களில் வீடியோவும் புகைப்படங்களும் பரவி வருகிறது. ஒரு துக்க வீட்டில் கலந்து கொண்டு விட்டு இப்படி சிரிக்கலாமா என்று பலரும் தங்களது விமர்சனங்களை முன்வைக்கின்றனர். ஆனால் கவுண்டமணியே விஜயை சந்தித்த போது லேசாக புன்னகைத்தார் என்று அவரது ரசிகர்கள் பதில் கொடுத்து வருகின்றனர். சில நெட்டிசன்கள் மீம்ஸ் போட்டு விஜயை கலாய்த்தும் வருகின்றனர்.